பாய் சாப், இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் இல்ல,
இப்ப வந்துருவாரு.
சப் இன்ஸ்பெக்டர்
ஒரு கேஸ் விஷயமா வெளியே போயிருக்கிறாரு, அவரும் வந்துருவாரு.
எல்லாரும் வெளியே போயிட்டாங்க. யார் இருக்கிறது சார்?
நான் ரைட்டர், உங்களுக்கு என்ன வேணும்?
என் கல்யாணத்துல நாலஞ்சு காலி பசங்க போட்டு கலாட்டா பண்ணி எங்க அம்மாவை கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டாங்க. யாருக்கு ரிப்போர்ட் பண்றது?
ஓஹோ, சரி, கொஞ்சம் அமைதியா இருங்க, இப்ப எல்லாரும் வந்துருவாங்க. உட்கார்.
Welcome mister Shankar. நீ இங்க வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும். மரியாதையா அந்த நெக்லஸ் என்கிட்ட கொடுத்துரு, இல்லைன்னா நீ இங்கிருந்து தப்பவே முடியாது.
Stop it. விலக போடுங்க. டெல்லியில நடந்த கோயில் கொள்ளையில இவன் தான் லீடர். அந்த நெக்லஸை திருடினவனே இவன் தான். சாட்சிக்கு நீங்க ஸ்டேஷனுக்கு வர வேண்டியிருக்கும், நீங்களும் வரணும்.
காட் வெங்கடேஸ்வரா, ஐயா இவருக்கே விலங்கு போட்டு கூட்டிட்டு வந்திருக்க. அவரு மேல விலங்க எலிய புடிச்சிட்டு வர பொரிய கொடுத்தா பூனைய புடிச்சிட்டு வர. Sorry, extremely sorry mister Shankar.
எல்லாம் என்னுடைய ஏற்பாடு தான். இன்ஸ்பெக்டர் கணேஷ், எதிரிகள் என்ன ஒரு கேடின்னு நினைக்கணும். அப்பதான் நம்ம வேலை சுலபமா முடியும். நான் தான் போட சொன்னேன்.
ஓ, போன காரியம் என்னாச்சு?
வெரி சாரி, அந்த ரகசியத்தை என்னால கண்டுபிடிக்க முடியல.
That's all right. இப்போ உங்களுக்கு நான் ஒரு பெரிய அதிசயத்தை காட்ட போறேன். My God Venkateswara, நீங்க பாத்தீங்க ஷாக் ஆயிருவீங்க.
ஷாக்? என் வாழ்க்கையில ஷாக் எல்லாம் சாதாரணம்.
இது இன்ப ஷாக். இப்படி பிடிச்சா கொழுக்கட்டைய ஒரே மாதிரி பிடிக்கலாம், இப்படி பிடிச்சா பிள்ளையார ஒரே மாதிரி பிடிக்கலாம்.
இப்ப நீ சொல்ல போற விஷயத்தை எப்படி பிடிக்க போறீங்க?
பிடிக்கலீங்க, காட்ட போறேன். Mister Guru, meet Mister Shankar, C I D officer from Delhi. Mister Shankar, meet Mister Guru. He is your own brother. உங்க கூட பிறந்த தம்பி.
நீ என் தம்பியா? Yes, see my face.
குரு சங்கர், குரு, ஓ சங்கர், எனக்கு ஒரு தம்பி இருக்கிறதா அம்மா இதுவரைக்கும் என்கிட்ட சொல்லவே இல்லையே. நாம ரெண்டு பேரும் ட்வின்ஸுங்கிற விஷயம் அம்மாவுக்கே இன்னைக்கு காலையில தானே தெரியும். நம்ம அம்மாவை நீ பாத்தியா? ஏஸ், இன்னைக்கு தான் பார்த்தேன். அவங்க எப்ப காஷ்மீருக்கு வந்தாங்க? திடீர்னு கல்யாணத்துக்கு வந்தாங்க. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? I am sorry, நீ இருக்கிறது எனக்கு தெரியாதுல்ல, அதனால நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். திடீர்னு அம்மா வந்து என்ன தன் பிள்ளைன்னு சொன்னோடனே அங்க ஒரே குழப்பமாயி போச்சு. அப்புறம் டாக்டர் ஆண்டியில அவங்க தான் உண்மையை சொன்னாங்க. அதுக்குள்ள யாரோ கல்யாணத்துக்குள்ள பூந்து கலாட்டா பண்ணி பாஸ்டடிய தலையில அடிச்சுட்டு அம்மாவை கடத்திட்டு போயிட்டாங்க.
My God Venkateswara, விதி ஆரம்பத்திலேயே அம்மாவையும் பிள்ளையும் பிரிச்சிருச்சு. இப்ப விரோதிங்க பிரிக்கிறாங்களே.
அம்மாவை எப்படியாவது கண்டுபிடிக்கணும். சங்கர், வா போலாம். Come on Guru. Thank you, Inspector. See you later.
ஏ ஹே ஹே லா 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 நா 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 ஓ ஓ லா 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 நா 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 நா. இரண்டு கைகள் நான்கானால் இருவருக்கேதான் எதிர்காலம். பகைவர்களே ஓடுங்கள், புலிகள் இரண்டு வருகின்றன. இரண்டு கைகள் நான்கானால் இருவருக்கேதான் எதிர்காலம். ரத்தம் ஒன்று சித்தம் ஒன்று ஈன்றவளே தெய்வம் என்போ. அன்னை என்றால் பிள்ளை என்றால் ஆடுதம்மா தேகமெல்லாம். கண்களில் ஆறு கவிதைகள் நூறு, அன்னையின் முகமே வரலாறு. கண்களில் ஆறு கவிதைகள் நூறு, அன்னையின் முகமே வரலாறு. இரண்டு கைகள் நான்கானால் இருவருக்கேதான் எதிர்காலம். பகைவர்களே ஓடுங்கள், புலிகள் இரண்டு வருகின்றன.
அன்பின் முல்லை பண்பின் எல்லை அவள் இல்லையே நாங்கள் இல்லை. வெல்லும் சக்தி வீர சக்தி படைத்து விட்டோம் தடைகள் இல்லை. ஜீவனும் ஒன்று போவதும் ஓர் நாள் அன்னையின் மடியில் போகட்டுமே. இரண்டு கைகள் நான்கானால் இருவருக்கேதான் எதிர்காலம். எங்கும் செல்லும் கங்கை வெள்ளம் முடிவினிலே போவதெங்கே? நெஞ்சில் உண்மை நேர்மை கண்டால் வாழ்க்கையிலே காண்பதென்ன? கீதையில் கேட்டோம் பாதையில் கண்டோம் நாளைய உலகம் எங்களுக்கே. இரண்டு கைகள் நான்கானால் இருவருக்கேதான் எதிர்காலம்.
யாரா லைட்ட போட்டது? சங்கர், நீயா? நானே தான் பாஸ்டர். நீ யாரு? நீ பல நாடுல அண்ணா, இவன் ஒரு மார்க்கமான ஆளு. அன்னைக்கு நம்ம பொண்டாட்டி பார்த்துட்டு நீ என்ன சொன்ன? காஷ்மீர் ஆப்பிரா? அம்மாவும் நளினி எங்க இருக்காங்க?
எந்த அம்மா?
எங்க அம்மாவை கேட்கறா பாஸ்டர்.
அம்மா!
அம்மா எங்க இருக்காங்க? இப்ப சொல்லு, உண்மையை சொல்லு, இல்லாட்டி சுட்டுடுவா.
சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். இன்ஸ்பெக்டர் ஓடியாங்க ஓடியாங்க, கதை சொல்ல போறான். சொல்றா அயோக்கியப்படுவா.
இந்தா பழைய நகைகள் பாரு, இருக்கான்னு பாரு. இதோ இருக்கு, இதோ டாக்குமெண்ட்ஸ், பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒளிஞ்சு போங்க. நீ கேட்ட நெக்லஸ் இருக்கான்னு பாரு.
அந்த நெக்லஸ் எங்க?
அதுதான் என்கிட்ட இல்ல இல்லன்னு சொன்னடா குட்டி சாத்தான் துரோகி. என்ன உங்க அப்பா கிட்ட கூட்டிட்டு போ.
டைகர்.